Hi guys, welcome to Take It Easy Tamil. Yes, நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்ததும் உண்மைதான், டைட்டிலில் பார்த்ததும் உண்மைதான். உரமூட்டைகளே இல்லாமல் எப்படி விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சீக்ரெட் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்போ தான் உங்களோட லாபத்தை ரெட்டிப்பாக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரமூட்டைகளே இல்லாமல் எப்படி விவசாயம் பண்ண முடியும்? எல்லாம் நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க, நான் இத்தனை மூட்டை உரம் போடுறேன், அப்போ தான் எனக்கு கொஞ்சமாவது லாபம் கிடைக்குது, ஈல்டும் ஓரளவுக்கு வருது, இவன் என்னடா உரமூட்டைகளே இல்லாமல் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. இதனால வரக்கூடிய பாசிட்டிவ் சொல்றதுக்கு முன்னாடி உரமூட்டைகள் போடுறதுனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள், அதாவது முதலீடு எந்த அளவுக்கு அதிகமாகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாங்க. நீங்க நார்மலா ஒரு ஏக்கரா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு வளர்ச்சி பருவத்துக்கு உரம் கொடுக்கணும். தென் உப்பு வச்சு கால் மாறுறீங்க பார்த்தீங்களா, களை வெட்டுவீங்க பார்த்தீங்களா, அந்த சமயத்துல உப்பு கொடுக்கணும். இடையில வளர்ச்சி கம்மியா இருந்துச்சுன்னா உப்பு கொடுக்கணும். பூக்கும் பருவத்துல உப்பு கொடுக்கணும், காய்க்கும் பருவத்துல உப்பு கொடுக்கணும். கடைசியில அதோட ஈல்டு வந்து, அதாவது வெயிட் வந்து அதிகமாகணும் அப்படிங்கறக்காக அதுக்கு தனி உரம் கொடுக்கணும். இப்படி 6 to 7 time வந்து உப்பு கொடுப்பீங்க. ஒவ்வொரு டைமும் 2 to 3 back கொடுக்குறீங்க அப்படின்னாவே குறைஞ்சபட்சம் 20 மூட்டை உப்பாச்சும் நீங்க வந்து கொடுக்கணும். இதுக்கெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இதுக்காகக்கூடிய ஆட்களோட தேவை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்க ஒரு ஏக்கரா ஃபுல்லா உப்பு வைக்கணும்னா குறைஞ்சது 2 to 3 பேராச்சும் தேவைப்படுவீங்க. அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 700 அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா ஒவ்வொரு டைமும் 2000. அதாவது இது ஒரு நாளைக்கு, இது எத்தனை நாள் வேணா ஆகலாம் உப்பு வைக்கிறதுக்கு. ஸோ அதுல வந்து உங்களுக்கு முதலீடு வந்து அதிகமாகுது. அதே மாதிரி தான் உப்பு எடுத்துட்டு வர்றதுக்கு வண்டி தேவை, அதுக்கு வாடகை கொடுக்கணும், அதுல உங்களுக்கு முதலீடு அதிகமாகுது. இப்படி எல்லா விதத்திலையும் உங்களுக்கு முதலீடு அதிகமாகும் போது கடைசியில வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஈல்டு வந்து அந்த அளவுக்கு வந்திருந்தாலுமே இதுல முதலீடு அதிகமாகிறதுனால உங்களுக்கான லாபம்ங்கிறது கம்மியாகுது. இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா உரமூட்டைகள் வந்து தட்டுப்பாடும் ஏற்படுது, அதே சமயத்துல விலையும் ஏற்றமாகுது. இதனால மறுபடியும் உங்களுக்கு உங்களோட முதலீடு வந்து அதிகமாயிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி நம்ம தடுத்து நம்மளோட லாபத்தை ரெட்டிப்பாக்கலாம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய westa ஆல் கிரேட் பக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குங்க. சரிங்களா? இதுல வந்து 3 பக்கெட்ஸ் வந்து இருக்கு. வளர்ச்சி பருவத்துக்கு ஒன்று, பூக்கும் பருவத்துக்கு ஒன்று, தென் வெயிட் ஏறும், அதாவது கடைசி காய்க்கும் பருவம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பருவத்துக்கு ஒன்று அப்படின்னு 3 பக்கெட்ஸ் இருக்கு. வளர்ச்சி பருவத்துக்கு கிரீன் பக்கெட், பூக்கும் பருவத்துக்கு ப்ளூ பக்கெட், கடைசியில ஈல்டு உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ஆரஞ்சு பக்கெட். இப்படி இந்த 3 பக்கெட்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னாவே போதும். நீங்க உரமூட்டைகள் கொடுத்து என்ன ஒரு ஈல்டு எடுக்கிறீங்களோ அதை விடவே உங்களுக்கு சூப்பரான ஈல்டு வந்து இந்த பக்கெட்ஸ்னால கிடைக்கும். அது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து இப்போ நான் சொல்றேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்க ஒரு வாழை ஃபீல்டு வந்து வச்சிருக்கீங்க. அதுல ஒரு ஏக்கராவில் ஒரு 800 to 900 கண்ணு போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க சொட்டு நீர் பாசனமா இருந்தா உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. 10 கிலோ எடுத்துட்டு வந்து இதை வந்து 200 லிட்டர் தண்ணியில கலந்து வெஞ்சுரியில விட்டுட்டீங்கன்னா அது எல்லா கண்ணுக்கும் போயிருக்கும். இது சொட்டு நீர். இல்ல நான் வாய்க்கால் பாசனம் அப்படின்னா அதை 1000 லிட்டர் தண்ணியில கலந்து மரத்துக்கு ஒவ்வொரு லிட்டர் அப்படிங்கிற விதத்துல ஊத்திட்டீங்கன்னா உங்களுக்கு உப்பு கொடுத்து என்ன வளர்ச்சி கிடைக்குதோ அதை விடவே அட்வான்ஸ்டான வளர்ச்சி வந்து உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா சொல்ல போனா 7 to 10 நாட்கள்ல இதோட வளர்ச்சி வந்து நீங்க கண்கூட பார்க்கலாம். இந்த உப்பு வந்து வேலை செஞ்சிருக்கா, இந்த ப்ராடக்ட் வந்து வேலை செஞ்சிருக்கா அப்படிங்கிறத 7 to 10 நாட்கள்ல வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தும். ஆனா நீங்க உரம் போட்டீங்கன்னா அது வந்து கரையணும். கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் வேர் எடுக்கும். வேர் எடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். இதுக்கே உங்களுக்கு 20 to 30 நாள், அதாவது சாலிடா ஒரு மாசம் ஆயிரும். ஆனா இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்றப்ப நீங்க வெறும் 10 நாள்ல இதோட வளர்ச்சியை வந்து பார்க்க முடியும். இது எப்படி ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்ல கால் பண்ணுங்க. எப்படி நான் தான் எடுப்பேன், சரிங்களா? எடுக்கல அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிருங்க. உங்களோட அட்ரஸையும் வந்து சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு பக்கெட்ஸ் தேவைப்படுதோ அதை வந்து ஒரே நாள்ல நாங்க வந்து உங்க வீட்டுக்கே வர மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். இது நான் பொய் சொல்லல, உண்மைதான். நான் எல்லா கிராப்ஸ்க்குமே கொடுத்து அதோட ரிசல்ட் வந்து பார்த்துட்டேன். நம்மள நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்பி யூஸ் பண்ணுங்க. உங்களோட செலவை குறைச்சு உங்களோட லாபத்தை அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு தான். ஜஸ்ட் ஒரு ட்ரை மட்டும் கொடுங்க, சரிங்களா? உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறப்ப ஒரு 5 கிலோ மட்டும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு 10 நாள்ல நீங்க மறுபடியுமே வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. விவசாயிகள் வந்து எங்கேயுமே ஏமாற வேண்டாங்க, சரிங்களா? எந்தெந்த விதத்துல உங்களுக்கு ஏமாற்றத்துக்கான காரணிகள் ரொம்ப அதிகமாயிட்டே தான் இருக்கு. நீங்க நம்புங்க, நம்பி யூஸ் பண்ணுங்க. உரமூட்டைகள் எல்லாமே விவசாயம் பண்ண முடியும், சரிங்களா? ஏன்னா ஆட்கூலிகள் அதிகமானதுனால மிஷினரிஸ் வந்தது. மிஷினரிஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வந்தது. அதே மாதிரி தான் இந்த பக்கெட்ஸும் ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு யூஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் வந்து தெரியும். ஒரு 5 கிலோ மட்டும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. தென் உங்களோட சாய்ஸ் தான், சரிங்களா? வாங்குறதும் வாங்காததும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.